Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் குழம்பு சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்ற தேவையில்ல, மற்ற இஞ்சி பூண்டு அரைக்க தேவையில்லைங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இது 1/2 கிலோ மீன் கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். மீன் சுத்தம் பண்ணுற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு 1/4 டீஸ்பூனு, வெந்தயம் 1/4 டீஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோங்க. 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோங்க. அதை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம், அதாவது செவந்து வரணுங்க. கண்ணாடி பதத்துக்கும் அடுத்த பதங்க, செவந்து வேகணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறோங்க. செவந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் தக்காளி ஒரு 5 தக்காளி, இது நான் சின்ன சின்ன தக்காளியாக இருக்கிறனால 5 தக்காளி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தக்காளி பெருசாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை சேர்த்துட்டு தக்காளி வணங்குறதுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறோங்க. ஃபஸ்ட்டு தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும், அப்புறம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் தக்காளி நீர் விட்டு வணங்கிருங்க. ஒரு மூடி போட்டு தக்காளி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் குழம்புக்கு டேஸ்ட் இருக்குங்க. அதனால் ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. அப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஒரு மாதிரி வெந்திருக்குதுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேங்க. இப்போ ஓரளவு சேர்த்துட்டு அப்புறம் குழம்பு வச்சு முடிச்சோன்னா உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இனி தக்காளி நல்லா வணங்கட்டும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் குழம்போட டேஸ்ட் இருக்குங்க. அதனால் தக்காளியை ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நீர் விட்டு வணங்கி வந்திருக்கு இல்லைங்களா? நல்லாவே தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. இனி மசாலாவை சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி கொடுக்கலாங்க. கறி மசாலா தூள் 2 ஸ்பூனுங்க. நம்ம குழம்பு மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு சேர்த்து ரெண்டையுமே பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றலை, அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கிறோங்க. அடுத்து புளி தேவைன்றவங்க புளிக்கு ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தனால உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம குழம்புக்கு என்ன அளவு உப்பு வேணுமோ சாப்பிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. புளி வேணுன்றவங்க புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நான் புளி கரைசல் சேர்க்கலை. குழம்பு கொதிக்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போது நம்ம கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி மீனை சேர்த்துக்கலாம். இது சிம்பிளாக குழம்பு வைக்கிற முறைங்க. இனி இதை இன்னுமே நல்லாவே வைக்கலாம். இது வந்து ஒரு அவசரத்துக்கு வைக்கிறதுனா இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த நெத்திலி மீனை சேர்த்துக்கலாங்க. இந்த மீன் ரொம்ப குட்டியாக இருக்கிறனால சீக்கிரமே வெந்துடும்.
அதனால் ரொம்ப வேக வைக்க வேண்டாம். குழம்பு ஒரு கொதி வந்ததும் மீனை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிக்கலாங்க. அதே மாதிரி கரண்டியை வச்சு அடிக்கடி கிளறக்கூடாது. பார்த்து பக்குவமாக கிளறி கொடுக்கணுங்க. நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கரண்டியை வச்சோம்னா பொடி மீன்றதுனால உடஞ்சி முள் மட்டும்தாங்க இருக்கும். இதில் முள்ளுமே ரொம்ப, அதாவது குழந்தைங்களுக்கு இரிட்டேஷனாக இருக்கும் அப்படிலாம் இல்லைங்க. குழந்தைங்க சாப்பிட்ற அளவு தான் முள்ளுமே இருக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. நெத்திலி மீன் குழம்பு அப்போ ரெடி ஆகிடும். இப்போது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப நேரம் கொதிச்சோம்னா மீன் துண்டு துண்டாக ஆகி போயிடும், உடஞ்சி போயிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு சிம்பிளாக எப்படி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு, அதை பார்த்துட்டு அதே மாதிரி நெத்திலி மீன் ஃப்ரையும் ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு. ரெண்டையும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.